Periyar பெருந்தொண்டர் அண்ணன் டி.பி. ஏழுமலை அவர்களின் முதலாண்டு நினைவேந்தல் கூட்டம். இங்கே அண்ணன் ஏழுமலையை பொறுத்த வரைக்கும் நான் அவரோட ஒரு கூட்டத்தில் நான் பங்கேற்றிருக்கிறேன். எனக்கு அதிக பழக்கம் இல்லைனாலும் அவரோட இறக்கிறதுக்கு கொஞ்ச நாள், ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு கூட்டத்தில் அண்ணன் ஏழுமலையோட நான் கலந்துருக்கிறேன். அப்போ ஏழுமலை அண்ணன் பேசும்போது அவர் கொடுத்த நேரம் ஒரு 3 நிமிஷம் தான் அவர் பேசினது. 3 நிமிஷத்துலேயே தன்னுடைய கருத்தை முழுவதையும் அருமையாக அழகாக சொல்லி அந்த கருத்து எப்படி மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்ற ஒரு செய்தியை வந்து அவர் சொல்லிட்டு அவர் வந்து அந்த கூட்டத்தில் பேசுனது எனக்கு அப்பவே அவர் வந்து ஒரு குறிப்பிட்டு பேசுகிற அளவுக்கு அவர் இந்த அளவுக்கு இந்த பகுதியில், அதுவும் இந்த மாதவரம், புழல், ரெட் ஹில்ஸ் போன்ற பகுதியில் தன்னுடைய பெரியார் கொள்கையையும் அம்பேத்கருடைய கொள்கையையும் மக்களிடையே கொண்டு செல்வதற்கு, அவருடைய கொள்கைகளை எடுத்து செல்வதற்கு மிகப்பெரிய ஒரு இளைஞர் பட்டாளத்தை அவர் உருவாக்கி இருக்கிறார் என்பதை பார்க்கும் பொழுது அண்ணன் ஏழுமலையுடைய அவருடைய பணி மிகச் சிறப்பாக, அதாவது அவரை பாராட்டுவதற்கு வந்து அவர் இன்னும் ஒரு பல ஆண்டு காலம் உயிரோடு இருந்திருக்க வேண்டும் என்றுதான் நாம் நினைத்து கொள்ள வேண்டும். அவருடைய பணியினை, அவருடைய கொள்கையினை நாம் தான் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பது நம்முடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும். அண்ணன் ஏழுமலை அவர்கள் நினைவேந்தல் பொதுக்கூட்டத்திலே நான் பேசுவதற்கு என்னை அழைத்ததற்கு உங்களுக்கெல்லாம் அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மக்களே, இன்றைக்கு நாம் மிகப்பெரிய ஒரு தீவிரவாதத்தை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அதுவும் பாசிச தீவிரவாதம், வலதுசாரி என்ற பெயரிலே பாசிச தீவிரவாதம் தமிழ்நாட்டில் நுழைய இப்பொழுது அடியெடுத்துக் கொண்டிருக்கின்றது. அந்த மிகப்பெரிய தீவிரவாதம் இங்கே தமிழ்நாட்டில் நுழைவதற்கு எந்த வழியையும் காட்டிக் கொண்டிருக்கின்றது. அது ஹிந்தி மொழியாக இருக்கட்டும், அல்லது அலுவல் மொழியாக இருக்கட்டும், அல்லது நீதிமன்ற மொழியாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு வழியில் ஹிந்தியை நுழைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு இங்கே வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று அந்த தீவிரவாதம் தற்போதுள்ள திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை கலைப்பதற்கு, இந்த ஆட்சியை விட்டால் இந்த திராவிட மாடல் ஆட்சி இனிமேலும் அமையக்கூடாது என்ற ஒரு பெரிய நோக்கத்தோடு அந்த ஒரு காவி தீவிரவாதம் தமிழ்நாட்டை நோக்கி எல்லா வகையிலும் எல்லா திசையிலும் படையெடுத்துக் கொண்டிருக்கின்றது. அதை நாம் தான் தடுக்க வேண்டும். நம்மை போன்ற இளைஞர்கள் தடுக்க வேண்டும், பொதுமக்கள் தடுக்க வேண்டும். இந்த தீவிரவாதம் இந்து தீவிரவாதம். இந்த தீவிரவாதம் உள்ளே நுழைந்து விட்டால் நம்முடைய திராவிட கொள்கைகள், பெரியாரின் கொள்கைகள், அம்பேத்கரின் கொள்கைகள் எல்லாம் மண்ணோடு மண்ணாக்கி விடுவார்கள்.
இந்த இந்து தீவிரவாதத்தை கொண்டு வருவதிலே மிகவும் ஒரு முக்கியமான ஒரு பங்கை இப்பொழுது RSS, BJP, Sangh Parivar போன்ற அமைப்புகள் இப்போது புகுந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இவற்றையெல்லாம் நாம் முறியடிக்க வேண்டும். நாம் வெறும் ஒரு டிவியில விவாதம் பண்ணிட்டு அந்த திராவிட கொள்கையை நாம சொல்லிட்டு இருக்கிறதுல நமக்கு பிரயோஜனமே கிடையாது. தெருமுனை கூட்டங்கள், இது போன்ற ஒரு தெருமுனை கூட்டங்கள், பொதுக்கூட்டங்கள் மூலமாக மக்களுடைய கவனத்தை நாம் ஈர்க்க வேண்டும். அதே போல பொதுக்கூட்டங்கள், பொது மேடைகள் விவாதிக்கப்பட வேண்டும். திண்ணை கூட்டங்கள் நடத்தப்பட வேண்டும். வீட்டுக்கு வீடு வீட்டு பிரச்சாரங்கள் நாம் செய்யப்பட வேண்டும். இல்லை என்றால் நம்மை எல்லாம் தூக்கி விழுங்கி விடுவார்கள். சீமானை அவரை பற்றி இரண்டொரு வார்த்தைகள் நான் சொல்ல, எவ்வளவு மோசமான ஆள் என்பதற்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவன் தந்தை பெரியார் அவர்கள் புகழையும் கொள்கையும் இழிவுபடுத்தி பேசினான் தெரியுமா? அதாவது தந்தை பெரியார் பெண்களின் கர்ப்பப்பையை அறுத்தெறியுங்கள் என்று சொன்னார். அவரையா போய் நீங்கள் வந்து பெண்களே நீங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி அவர் ஒவ்வொரு மேடையாக ஒவ்வொரு விளம்பரமாக பொதுமக்களிடையே பிரஸ்ல எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாப்படி. இப்போ அவனுடைய வாழ்க்கையை நீங்க எடுத்துக்கோங்க. அவன் என்ன பண்ணனா, அவன் ஒரு நடிகையை வந்து திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த நடிகையை வந்து நிர்பந்திச்சு பணம் கொடுக்குறேன்னு சொல்லி எல்லாம் ஏமாற்றி பலமுறை பாலியல் வல்லுறவு அந்த நடிகையோட கொண்டிருக்கிறான். அதாவது ஏறத்தாழ 7 முறை கருக்கலைப்பு செய்துள்ளான். அந்த பெண் வந்து போலீஸ்ல புகார் கொடுக்கும்போது அவரை வந்து அந்த புகார் கொடுக்காத அளவுக்கு தன்னுடைய ஆட்களை வைத்து அந்த புகாரை வாபஸ் பெறுங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு நிர்பந்திக்கிறான். இதையெல்லாம் மீறி அந்த பொண்ணு புகார் கொடுக்குது. அந்த பொண்ணு சார்பா வந்து நிறைய வழக்கறிஞர்கள் நிறைய பேர் வந்து நீ பொய்யா மிரட்டுறாங்க அந்த பொண்ணை. அதையும் மீறி அந்த பொண்ணு, அந்த விஜயலட்சுமின்ற ஒரு நடிகை வந்து புகார் கொடுத்துருது, வாபஸ் வாங்குறதுக்கு நிர்பந்திக்கிறாங்க. இந்த சமயத்துலதான் நீதிமன்றத்துல சீமான் வழக்கு போடுற அப்படி, இந்த மாதிரி என் மீது பொய்யாக வந்து வழக்கு போட்டுட்டாங்க, இந்த வழக்கை வந்து நீதிமன்றம் தள்ளுபடி செய்யணும், அந்த புகார் வந்து உண்மையான புகார் இல்லை அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துல வழக்கு தொடர்றாங்க. அந்த நீதிமன்றத்துல வழக்கு தொடரும் போது நீதிபதி அவர்கள் வந்து கேஸ் டைரி வந்து எடுத்து பார்க்கிறாரு. இந்த கேஸ் டைரி எடுத்து பார்த்துட்டு போலீசார் நடத்திய விசாரணையை பார்க்கிறாரு. அந்த பொண்ணுக்கு கொடுத்த நிர்பந்தங்கள் எல்லாத்தையும் அந்த டைரியில் இருக்கிறதெல்லாம் படிச்சு பார்க்கிறாரு. அந்த படிச்சு பார்த்துட்டு ரெக்கார்ட்ல இருக்கிறத தான் அவர் வந்து தன்னுடைய தீர்ப்புல சொல்றாரு. இந்த தீர்ப்புல இந்த பெண் வந்து தானாக முன் வந்து அந்த வழக்கை வாபஸ் பெற வரவில்லை, அந்த பெண் நிர்பந்தத்தினால் வந்ததுனால்தான் அந்த பெண் வந்து இந்த வழக்கை வாபஸ் வாங்க முன் வந்திருக்கிறாள். மேலும் அந்த பெண்ணுக்கு வந்து 7 முறை கருக்கலைப்பு நடந்திருக்கிறது என்பதற்கு ஆதாரத்தை போலீசார் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்துள்ளார்கள். ஆகவே சீமான் அந்த வழக்கை எதிர்கொள்ள வேண்டும். அந்த வழக்கிலே போலீசார் விசாரணை நடத்த வேண்டும். விசாரணை நடத்தி சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும். அப்படி சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணனா கண்டிப்பாக சீமானுக்கு இந்திய தண்டனை சட்டம் IPC படி 10 ஆண்டுகள்ல இருந்து ஆயுள் தண்டனை வரைக்கும் சீமானுக்கு தண்டனை கிடைக்கிறதுக்கு அந்த வழக்கில் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்படி பேசிய சீமான் எப்படி பெண்களை இழிவுபடுத்துகிறான்? இழிவுபடுத்தியது தந்தை பெரியாரா அல்லது சீமானா? தந்தை பெரியார் என்ன சொன்னா, ஒரு பெண் குழந்தை பெறும் இயந்திரமாக இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் தன்னுடைய கர்ப்பப்பையை நீ அடிக்கடி குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடாது என்பதை பெண்களுக்கு ஒரு சொல்வதற்காக சிம்பாலிக்காக அவர் சொன்னார். அதாவது உன் கர்ப்பப்பையை அறுத்தறி, அப்பொழுதுதான் நீ ஆணுக்கு சமமாக நீ நடத்தப்படுவாய், ஆணுக்கு சமமாக நீ வேலைக்கு செல்வாய், ஆணுக்கு சமமாக அவனுடைய வேலைகளை நீயும் பார்ப்பாய் என்று ஒரு பெண்ணுக்கு ஒரு அறிவுரை கூறுவது போல தந்தை பெரியார் அவர்கள் ஒரு பெண்ணை வந்து ஆணுக்கு நீ சமமாக இருக்கப்படுவாய், அதை நீ மனதில் எண்ணிக்கொண்டு நீ வந்து வாழ்க்கையில் முன்னேறணும், அந்த ஒரு காரணத்தை காட்டி தான் அவர் சிம்பாலிக்கா சொல்றார். உன்னுடைய கர்ப்பப்பையை நீ அறுத்தெறி, நீ ஒரு இயந்திரமாக இருக்காதே என்று தான் சொல்கிறார். ஆனால் இன்னைக்கு அந்த ஒரு வார்த்தையை மட்டும் வைத்துக்கொண்டு சீமான் சொல்வது என்ன தெரியுமா? பெரியார் தான் பெண்களை கர்ப்பப்பையெல்லாம் அறுத்தெறிய சொன்னாரே, அவர் எப்படி பெண்கள் வந்து ஒரு வாழ்க்கையில முன்னேறணும்னு அவர் நினைச்சிருப்பாருன்னு சொல்லி சொல்லுவாரு. இப்ப நீ நடந்துகிட்ட நடைமுறை எப்படி? பெண்களை வந்து ஒரு பெண்ணை 7 முறை கருக்கலைப்பு செய்ய சொல்லியிருக்கிற, அப்போ வந்து நீ வந்து பெண்களுக்காக பாடுபடுபவனா அல்லது தந்தை பெரியார் அவர்கள் பெண்கள் முன்னேற்றத்துக்காக பாடுபடுவார்களா? இதை நீங்கள் வந்து சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இது போன்ற பொய்களை சீமான் ஏன் இந்த மாதிரி ஒரு ஒரு முறையும் தன்னுடைய ஒரு கொள்கையை வந்து மாத்திக்கிட்டே போறான் அப்படின்னா, அவனோட அரசியல் வந்து அவன் மேல என்ன பழி வந்தாலும் அதை தொடச்சிட்டு போயிட்டே இருப்பான். அந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு நபர் அவன். இப்ப கூட பாருங்க, சமீபத்துல வந்து துக்ளக் குருமூர்த்தி போய் பார்த்துட்டு வர்றது, கோபால்ஜின்னு ஒரு RSS பாப்பானை பார்த்துட்டு வர்றது, ரஜினிகாந்தை பார்த்துட்டு வர்றது, இதெல்லாம் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அவன் சங்கினா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கறான். சங்கினா என்ன? அது ரொம்ப சக தோழன் தானே, அதனால சங்கின்ற ஒரு வார்த்தை வந்து ஒரு நல்ல வார்த்தைன்னு சொல்லி சொல்றான். அதாவது அவன் என்ன செய்தாலும் நாம் அவனை என்னதான் தூற்றினாலும் அதை அவன் ஏற்றுக்கொண்டு தன்னுடைய கருத்தை மக்களிடையே கொண்டு செல்வதற்காக அவனும் இப்போ ஒரு சங்கியாக, ஒரு தீவிரவாதமாக, ஒரு மதவாத தீவிரவாதியாக இன்று அவன் நுழைந்து கொண்டிருக்கின்றான். அவனை பின்னால் இருந்து ஆட்டி கொண்டிருப்பவர்கள் யாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஒன்னு பிஜேபி கட்சி, ஒன்னு RSS, Sangh Parivar போன்ற அமைப்புகள். ஹெச் ராஜாவை புகழ்றான். அவன் என்ன சொல்றான் சீமான் ஹெச் ராஜாவை, இவர் வந்து எலெக்ஷன் மேற்பார்வையாளர், ஒரு திட்டமிடுதல், எலெக்ஷனை எப்படி வந்து ஒரு கட்சி நடத்தணும் திட்டமிடுதல் சொல்லி விஜய் கிட்ட போய் நீ பிரசாந்த் கிஷோரை நீ ஏன் வைக்கிற, ஏன் இங்க தமிழ்நாட்டுல உங்களுக்கு ஹெச் ராஜா இல்லையா, நீ அவங்கள வந்து உன்னுடைய தேர்தலுக்காக வியூகம் வகுக்கிற ஒரு வியூக வகுப்பாளரா நீ வந்து வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லி சொல்றான். அதே போல இந்த தினத்தந்தியில செய்தி வாசிச்சுட்டு இருப்பான் பாண்டேன்னு ஒருத்தன், அவனை நீங்க வச்சுக்கலாமே, அப்படின்னு சொல்லி சீமான் சொல்லிட்டு இருக்கிறான். இந்த அளவுக்கு ஒரு மோசமாக மக்களை வந்து ஒரு வளையம் போல் வளையத்துக்குள் சிக்க வைத்து விட்டார்கள். இப்பொழுது நாம் நம்முடைய கொள்கையால் தான் அவர்களை நாம் அடிபட வைக்க வேண்டும். இப்போ மும்மொழி கொள்கை தமிழ்நாட்டில் ஏற்கனவே இருமொழி கொள்கை தான். 1965லிருந்து ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் எப்பயும் இருமொழி கொள்கைகள் தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி 1956ல மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்ட போது கூட தமிழ்நாட்டுக்கு தமிழ் மொழி நான் நிறைய ஊரை நாம் இழந்திருக்கிறோம். தேவிகுளம், பீர்மேடெல்லாம் இழந்திருக்கிறோம். இந்த பக்கம் திருப்பதியை இழந்திருக்கிறோம். ஆகவே தமிழ்நாட்டில் ஒரு தமிழ் பேசும் மக்களை வைத்து இந்த தமிழ்நாடு உருவாக்கி இருக்கிறது. இது ஒரு சட்டம் போட்டு மொழி பேசும் மாநிலமாக ஒரு பிரிக்கப்பட்ட பிறகு கூட மூன்றாவது மொழியாக பொதுமொழி ஆங்கிலம் இருக்குது, மூன்றாவது மொழியாக ஹிந்தியை கொண்டாந்து இங்கே திணிக்கிறாங்க. நேற்று எல் முருகன் சொல்றாரு, கும்மிடி பூண்டி தாண்டினீங்கன்னா உங்களால ஒன்றும் பண்ண முடியாதுன்றாரு. அதுக்கப்புறம் அண்ணாமலை சொல்றாரு, நீங்க டெல்லிக்கு போனீங்கன்னா என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்கிறாரு. தமிழிசை கேட்கறாங்க, என்ன பண்ணுவீங்க, நீங்க தமிழ்நாட்டை தாண்டிங்கன்னா உங்களுக்கு ஹிந்தி தான், ஹிந்தி இல்லைன்னா ஒன்றும் நீங்க பண்ண முடியாதுன்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க ஹிந்தியில ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி சொல்றாங்க இல்லைங்களா? சொல்ற மாதிரி பானிபூரி வாங்க முடியாது, கடைக்கு போய் பொருள் வாங்க முடியாது, இதைத்தான் அவங்க சொல்ல முடியும். நீ அவங்க என்ன இது வரைக்கும் ஏதாவது ஒரு தலைவராவது நீ ஹிந்தி படிப்பதால் நீ உன் வாழ்க்கையில் முன்னேறுவாய், நீ டாக்டர் ஆவாய், நீ என்ஜினியர் ஆவாய், நீ விண்வெளிக்கு போவாய் அப்படின்னு ஏதாவது ஒரு தலைவர் ஹிந்தியை படி படின்னு சொல்ற தலைவர் சொல்லியிருக்காங்களா? நீ ஹிந்தி படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்களே ஒழிய நீ வந்து டாக்டர் ஆவ ஹிந்தி படிக்கிறதுனால, நீ விண்வெளிக்கு போவ, நீ அமெரிக்கா போவ ஹிந்தி படிச்சேன்னா, அந்த மாதிரி யாரும் சொல்லல. எதுக்காக நமக்கு தான் ரெண்டு மொழி இருக்கு, ஒரு மொழி தமிழ், ஒரு மொழி ஆங்கிலம், மறுமொழி ஆங்கிலம். எல்லாருமே ஆங்கிலம் இருந்தா போதும் உலகம் போல சுத்திட்டு வந்துடலாம். தமிழ் இருந்தா போதும் நம்ம ஈவன் தமிழ் மொழி வந்து தமிழர்கள் வந்து தொன்மையான ஒரு மொழி என்றால் தமிழ் மொழி, தொன்மையான ஒரு நாகரீகம் கொண்டவர்கள் என்றால் தமிழர் தான். அதாவது திராவிட நாகரிகம்னு சொல்லி சொல்லுவாங்க. திராவிடர்கள் தான் முதல் முதலே தோன்றியவர்கள். உலகம் முழுவதும் வந்து இவர்கள் பரவி இருக்கிறார்கள். அதனால எந்த நாட்டுக்கு போனாலும் தமிழ் மொழி அங்கே கண்டிப்பாக இருக்கின்றது. ஹிந்தி என்பது நமக்கு தேவையில்லாத ஒரு மொழி. அதை திணிக்கத்தான் நம்மிடையே திணித்து அவர்களுடைய மதவாதத்தை இங்கே தமிழ்நாட்டிலும் கொண்டு வர வேண்டும். கொள்கைகள் தமிழக திராவிட கொள்கைகள் முறியடிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காகத்தான். இப்போ கூட பாருங்க, வடநாட்டுல ஒரு மதவாத ஒரு விழா நடந்துட்டு இருக்கு. கும்பமேளான்னு ஒரு விழா நடந்துட்டு இருக்கு. அந்த விழாவில் அவங்களோட முக்கியமான ஒரு நிகழ்ச்சியே வந்து அங்க இருக்கிற வந்து புனித நதின்னு சொல்லி சொல்றாங்க. கங்கை, யமுனை, சரஸ்வதி கலக்கிற ஒரு இடத்துல வந்து அந்த இடத்துல குளிக்கிறது தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அந்த நதியில் இருக்கிற தண்ணியை பற்றி அவங்க ஒரு மத்திய சுற்றுச்சூழல் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு ஆய்வு நடத்தி அந்த தண்ணியில் வந்து எந்த அளவுக்கு பாக்டீரியாக்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி மிகவும் மோசமான பாக்டீரியாக்கள் அந்த தண்ணியில் இருக்கு. இது வரைக்கும் வந்து இன்னைக்கு வரைக்கும் 63 கோடி பேர் குளிச்சதா வந்து உத்தரப்பிரதேச முதல் மந்திரி வந்து அறிக்கை விடுறாரு. அதாவது அவ்வளவு சிறப்பாக அந்த விழா நடக்குதுன்னு சொல்லி அந்த விழாவுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு சூட்சுமங்கள் உங்களுக்கு வந்து தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எவ்வளவு ஒரு மோசமாக அந்த விழா நடத்தப்படுகின்றது, அங்கே போய் வருகிறவர்கள் எவ்வளவு கேவலமாக நடத்தப்படுகிறார்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. தமிழ்நாட்டிலிருந்து தமிழர்கள் யாருமே இந்த கும்பமேளாவிலே கலந்து கொள்ளவே இல்லை. அந்த மாதிரி கலந்து கொண்டதா இல்லை. எல்லாருமே RSS காரங்க, பார்ப்பனர்கள், அதை எடுத்துக்கிட்டா பிஜேபி காரங்க. யாரு? அண்ணாமலை, நம்முடைய கவர்னர்னு ஒன்று இருக்காரு. தேவையில்லாம ஒருத்தர் யாருன்னா தமிழ்நாட்டுக்கு கவர்னர் ஒருத்தர் தான். இப்போவும் நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் சொல்றது என்னன்னா, தமிழ்நாட்டுக்கு இதே கவர்னரா இருக்கணும், RN Ravi தான் இருக்கணும். அதே மாதிரி தமிழ்நாட்டில் பிஜேபி தலைவராக அண்ணாமலை தான் இருக்கணும்னு சொல்லி சொல்றதை வந்து ஒரு எழுச்சியை கொடுக்குது. தமிழக முதல்வர் வந்து அந்த மாதிரி சொல்லும்போது இவர்கள்லாம் இருந்தா கண்டிப்பா அந்த வழியை பிஜேபியவோ அவங்களுடைய மத தீவிரவாதத்தையோ இந்து மத திணிப்பையோ மக்கள் யாரும் போய் போக மாட்டாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை தமிழக முதல்வருக்கு இருக்கு. தமிழக முதல்வர் வந்து என்னைக்கும் வந்து இது போன்ற ஒரு கவர்னர் எந்த மசோதா எடுத்து கொடுத்தாலும் ஒரு கவர்னர் கையெழுத்து போடுறதில்ல, எந்த நடவடிக்கையும் எடுக்கிறதில்ல. ஒருத்தன் 20 வருஷம் வந்து சிறையில் இருக்கிறான், 20 வருஷம் சிறையில் இருந்துட்டு நன்னடத்தை காரணமாக விடுதலை பண்ண சொல்லி கேட்குறான். தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ஒரு மசோதா இயற்றி வந்து கவர்னருக்கு அனுப்பி வைக்குது. ஒரு கவர்னருக்கு அனுப்புனா அதை படித்து பார்த்துட்டு இவன் கொடிய குற்றம் பண்ணியிருக்கிறான், அதனால கவர்னர் வந்து கையெழுத்து போட மாட்டேன்றாரு. கவர்னருக்கு வந்து இவ்வளவு பெரிய பதவியில் இருக்கிறவர் அவருக்கு கொஞ்சம் அறிவு வேண்டாம். 20 ஆண்டுகள் ஒருத்தர் சிறையில் இருக்கிறான், சிறையில் இருக்கிறவன் எவ்வாறு நடத்தப்படுகிறான், சிறை விதிகள் என்ன சொல்லுது, அவன் எப்படி ஒரு நல்ல மனிதனாக சிறையிலே மாற்றப்படுகிறான் என்பதையெல்லாம் காரணம் காட்டிதான் சிறையில் இருக்கிற கமிட்டி வந்து அந்த சிறைச்சாலையில் இருக்கிற கமிட்டி, அது டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இருக்கிற ஒரு சூப்பரண்டு, போலீஸ் அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து செலக்ட் பண்ணி அவனோட நன்னடத்தை காரணமாக அவனை விடுதலை பண்றாங்க. ஆனால் கவர்னர் எடுத்த எடுப்புலேயே ஃபைலை திருப்பி அடிச்சிடுறாரு, கையெழுத்து ரிஜெக்டட்னு ஒரே லைன்ல, காரணம் எதுவும் சொல்றது இல்லை. நீதிமன்றத்துக்கு வருது அந்த வழக்கு, வந்ததுன்னா ஒரே நாளில் அந்த வழக்கு வந்து நீதிமன்றம் வந்து கவர்னர் வந்து ரிஜெக்ட் பண்ண தப்புன்னு சொல்லி தமிழ்நாட்டு நீதிமன்றம் ஹைகோர்ட்லேயும் கவர்னருக்கு குட்டு விழுது. டெல்லியில் இருக்கிற உச்ச நீதிமன்றத்திலும் தமிழ்நாடு கவர்னர் நடவடிக்கையை பற்றி கேவலமாக விமர்சிக்கிறாங்க. அதனால தான் சொல்றாரு நம்முடைய முதல்வர் அவர்கள், இனிமேல் இவரே கவர்னராக நீடிச்சாதான் தமிழக மக்கள் எப்பொழுதும் விழிப்புணர்வுடன் இருப்பார்கள், தமிழக மக்கள் எப்பொழுதுமே நம் திராவிட இன உணர்வோடு இருப்பார்கள், இது போன்ற ஆட்களால் தான் என்று சொல்லிட்டு நம்முடைய முதல்வர் அவர்கள் சொல்றது வந்து எவ்வளவு பெரிய நாம் ஒரு மிகப்பெரிய ஒரு தீவிரவாதத்தை நாம் எதிர்த்து கொண்டு இந்த தமிழகத்திலே ஏறத்தாழ நாம் அப்பொழுது 1922 உள்ள கோரிக்கைகள் எல்லாமே நாம் கேட்டது, தந்தை பெரியார் கூட கேட்டிருக்கிறார் தனி தமிழ்நாடு வேண்டும் என்று. ஆனால் இந்தியாவையே நாம் தமிழ்நாடு ஆக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய திராவிட மாடல் அரசு இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்றது. நீ இந்தியாவாக இருக்கக்கூடாது, இந்தியா முழுவதும் தமிழ்நாடாகத்தான் இருக்க வேண்டும் என்பதுதான் தந்தை பெரியார் அவர்களின் கனவு, அம்பேத்கர் அவர்களின் கனவு, நம்முடைய தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் கனவு என்பதை கூறிக்கொண்டு தந்தை பெரியார் திராவிடர் கழக தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு என் உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நாம தான் காட்டுமிராண்டிகள். 500 கோடி மக்கள், 450 கோடி மக்கள் உள்ள உலகம்னா அதுல நாமெல்லாம் காட்டுமிராண்டிகள், கீழ் மக்கள், ஈன ஜாதி மக்கள், ஆம்பளை மாத்திரம் மேல ஜாதி இல்லை, பொம்பளைகள்லாம் விபச்சாரி மக்கள். சாஸ்திரப்படி கடவுள் கட்டளைப்படி எவன் சிந்திச்சா ஆனால மக்களிடத்துல பெரிய வேலை செய்ய வேண்டியது. பத்து கித்து போட்டாகாது, மருந்து கிருந்து கொடுத்தாகாது, கிழிக்கணும். மேஜர் ஆபரேஷன் பண்ணா தான் நம்ம புத்தி உருப்படி ஆகும்.